Samugam media சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரஷ்யா தனி ஆளில்லா விமானப்படைகளை உருவாக்க திட்டம் புடின் தெரிவிப்பு. இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்து iran அரசாங்கம் அறிக்கை. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் தீர்மானத்தை நிறைவேற்றிய ஐநா பொதுச்சபை. அமைதியை குலைக்கும் வகையில் Israel மேற்கொண்ட தாக்குதல் கண்டிக்கும் சவுதி அரேபியா. ஈரானின் மூன்று முக்கிய ராணுவ தளபதியை கொன்ற Israel. ஏர் இந்திய விமானத்தில் பறந்து பயணியின் அதிர்ச்சி வீடியோ. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பன்னிரண்டாம் தேதி வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பில் ரஷ்யா தற்போது ஆளில்லா வான்வெளி வாகன படைகள் எனும் புதிய பிரிவை ரஷ்ய ராணுவத்தின் ஒரு தனிப்பிரிவாக உருவாக்கி வருகின்றது என தெரிவித்துள்ளார். இந்த புதிய படை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை அமல்படுத்தப்படவுள்ள ஒரு பெரும் ஆயுத மேம்பாட்டு திட்டத்தின் முக்கியமான பகுதி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தனது உரையில் புடின் கூறியதாவது: ஆளில்லா அமைப்புகளை கொண்டு ஒரு தனிப்பட்ட படைப்பிரிவை உருவாக்கி வருகின்றோம். இந்த படைகளின் விரைவான ஒருங்கிணைப்பு, பயிற்சி மற்றும் வளர்ச்சி மிக அவசியமானவை. இவை எதிரியின் கவச வாகனங்கள், தகவல் தொடர்பு மையம், போக்குவரத்து மற்றும் மனித வளங்களை சுலபமாக அளிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்கும் என்று அவர் தெரிவித்தார். புடின் மேலும் கூறியதாவது: கடந்த ஆண்டு ரஷ்யா ஒரு லட்சத்து நாற்பது ஆயிரம் ஆளில்லா ட்ரோன்கள் தயாரித்தது. ஆனால் இந்த ஆண்டில் அந்த எண்ணிக்கை பத்து மடங்கு அதிகரித்து ஒன்று தசம் நான்கு மில்லியனாக உயரும் என்று தெரிவித்தார். இது போரில் துரிதமும் துல்லியமும் வாய்ந்து தாக்குதலை மேற்கொள்ள ரஷ்யாவுக்கு புதிய ஆதரவாக இருக்கும் என்றும் மோதல்களில் அவசர பதிலளிக்கக்கூடிய திறனை வழங்கும் என்றும் கூறினார். ரஷ்யா தற்போது iran நாட்டுடன் இணைந்து ஷாஹெட் ட்ரோன் உற்பத்தி செய்யும் திட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த கூட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகவே ரஷ்யா ஜேரன் இரண்டு மற்றும் ஜேரன் மூன்று என்னும் புதிய மாடல் ட்ரோன்களை உருவாக்கியுள்ளது. இவை ரஷ்யாவின் தற்போதைய போர் தாக்குதல்களில் முக்கிய பங்காற்றி வருகின்றன. குறிப்பாக விசாரணை மற்றும் திடீர் தாக்குதலுக்கு இவை மிக சீரான வன்பொருள் ஆதரவாக அமைகின்றது. இந்த புதிய ஆளில்லா வான்வெளிப்படை எதிர்வரும் ஆண்டுகளில் ஐரோப்பிய மற்றும் மேற்கத்திய கூட்டணிகளை நோக்கி கவனம் செலுத்தக்கூடிய தாக்குதலை வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ரஷ்ய ராணுவத்தின் செயல்திறனை நவீனமாக்கி எதிரிகளுக்கு எதிராக விண்வெளி வழியை முன்வைக்கும் ஒரு நவீன போர் யுத்தமாக மாற்றப்படும். விளாடிமிர் புடின் அறிவித்துள்ள இந்த திட்டம் பாரம்பரிய ராணுவ யுக்தியை முந்தி டிஜிட்டல் மற்றும் ஆளில்லா போர் முறைகளை முன்னிலைப்படுத்தும் ஒரு புதிய யுக்தி மாற்றத்துக்கு அடித்தளமிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்த பின் உலக ராணுவ வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் என்பதில் சந்தேகமில்லை.
தெஹ்ரானில் உள்ள முக்கிய தளங்களை குறிவைத்து Israel இன் வான்வெளி தாக்குதல்கள் இரவு முழுவதும் இடம்பெற்றன. இதில் ஈரானின் மூத்த ராணுவ அதிகாரிகள் மற்றும் அணுசக்தி திட்டம் தொடர்புடைய பிரமுகர்கள் பலர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து சட்டவிரோத Israel தனது செயல் வினைகளுக்காக வருத்தப்பட வேண்டும் என தெரிவித்த ஈரானிய அரசாங்கம் தற்காப்பு அரசியல் மற்றும் சட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களை iran தேசிய இறையாண்மையை மீறிய செயல் என கண்டித்து Israel அனைத்து சர்வதேச விதிமுறைகளையும் மீறி செயல்படுகிறது என கடும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் குறித்து நடைபெறும் சர்வதேச விவாதங்களை மையமாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்கள் உலகத்தை பாதுகாக்கும் ஈரானின் திறனை பார்த்து அச்சப்படும் ஆட்சிகளின் பயத்தை காட்டுகிறது எனவும் இதன் பின்னணியிலுள்ள அரசியல் நோக்கங்களை iran வெளிப்படுத்தியுள்ளது. iran கடந்த இரண்டு நூற்றாண்டுகளாக எந்த போரும் தொடங்கவில்லை. இருப்பினும் பழிவாங்கல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகள் எங்கள் சட்டப்பூர்வமான உரிமையாகும் எனவும் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. Israel இன் தாக்குதல்கள் ஈரானின் அரசுக்கும் மக்களுக்கும் இடையிலான எந்தவொரு வேறுபாடும் அளிக்கப்பட்டு விட்டதாகவும் எதிர்வினை ஒன்றுபட்டதாகவும் இருக்கும் எனவும் iran அறிவித்துள்ளது. iran இவ்விகிதத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலை தற்காலிகமாக பதிலளிக்க அழைத்துள்ளது. இருப்பினும் சர்வதேச அமைப்புகளின் பதிலை காத்திருக்க மாட்டோம் என்றும் அதற்காகவே தாங்கள் நடவடிக்கையில் பின்வாங்க மாட்டோம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலை மத்திய கிழக்கு பகுதியில் எதிர்பாராத பதற்றங்களை உருவாக்கியுள்ளது. இதனையடுத்து உலக நாடுகள் ஈரானும் Israel உம் தங்கள் நடவடிக்கைகளை சீரமைக்குமாறு வலியுறுத்தி வருகின்றன. சவுதி அரேபியா ஈரானின் இறையாண்மையையும் சர்வதேச சட்டங்களையும் மீறி பிராந்திய அமைதியை குலைக்கும் வகையில் Israel மேற்கொண்ட தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளது. ரியாத்தில் நடைபெற்ற அரபு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தில் Israel இன் நடவடிக்கைகள் பிராந்திய பதற்றத்தை அதிகரிக்கும் என்பதையும் அனைத்து தரப்பினரும் கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டியதையும் வலியுறுத்தினர். சவுதி அரேபிய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் Israel இன் தாக்குதல் ஈரானின் இறையாண்மையை தெளிவாக மீறியதோடு சர்வதேச சட்டத்தையும் புறக்கணித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஏற்படும் பின்விளைவுகள் மிகுந்த கவலையை ஏற்படுத்துகின்றன. பிரச்சினைகள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படும் என தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் கடந்த சில மாதங்களில் Israel நடத்திய தாக்குதல்களுடன் சேர்ந்து இந்த தாக்குதல் பிராந்தியத்தில் மேலும் பதற்றங்களை உருவாக்கியுள்ளதை குறிப்பிட்டு சவுதி அரேபியா சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதனையடுத்து சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் கூறுகையில், பாலஸ்தீனத்தில் Israel மேற்கொள்ளும் போர் நடவடிக்கைகள் இனப்படுகொலைக்கு சமம். பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிக்காதவரை சவுதி அரேபியா Israel ஐ அங்கீகரிக்காது என தெரிவித்திருந்தார். இந்த பின்னணியில் பிராந்திய அமைதியை பாதுகாக்க அனைத்து தரப்பினரும் கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும் என சவுதி அரேபியா வலியுறுத்தியுள்ளது.
இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் அணுசக்தி மற்றும் ராணுவ அமைப்புகளை இலக்காக கொண்டு வான்வழி தாக்குதலை மேற்கொண்டன. இந்த தாக்குதல்களில் ஈரானின் முக்கிய பிரமுகர் பலர் உயிரிழந்தனர். இதில் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தலைவர் கொஷென் சலாமி, ராணுவ தளபதிகள் மேஜர் ஜெனரல் முகமது பஹேரி மற்றும் மேஜர் ஜெனரல் கோலாம் அலி ரஷீத் ஆகியோர் அடங்குகின்றனர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த தாக்குதலை ஈரானின் அணு ஆயுத உற்பத்தி திறனை முடக்குவதற்கான அவசியமான நடவடிக்கை என விளக்கினார். நாம் இப்போது செயல்படாவிட்டால் எதிர்கால தலைமுறைகளின் பாதுகாப்பு கேள்விக்கு உள்ளாகும் என்றார் அவர். தாக்குதலுக்கு பிறகு iran தன் வான்வழியை மூடி இந்த தாக்குதல் சர்வதேச சட்டமீறலாகும் என்றும் அதற்கு பதிலளிக்க தயார் என அறிவித்தது. உள்நாட்டு பாதுகாப்பு, அரசியல் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் ஈரானில் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் எந்தவொரு பங்கும் இல்லை என அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்தார். Israel தனது தற்காப்பிற்காகவே நடவடிக்கை எடுத்ததாக அவர் கூறினார். இந்த சூழ்நிலை மத்திய கிழக்கு பகுதியில் புதிய மோதல்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி உலக நாடுகளில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பிராந்திய அமைதி பாதிக்கப்படக்கூடும் என கருதி பல உலக நாடுகள் இந்த நெருக்கடியை சமாளிக்க முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. வியாழக்கிழமை நடைபெற்ற அவசர அமர்வில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை காசா பகுதியில் உடனடி நிபந்தனையற்ற மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்தை அனைத்து தரப்பினரும் மதிக்க வேண்டும் என கடுமையாக வலியுறுத்தும் தீர்மானத்தை நிறைவேற்றியது. இந்த தீர்மானம் பட்டினி மற்றும் மனிதாபிமான உதவிகளை தடுக்கும்படி செய்யும் முயற்சிகளை ஒரு போர் ஆயுதமாக பயன்படுத்துவதை கண்டிக்கின்றது. பொதுமக்கள் உணவின்றி தவிக்கப்படும் நிலையை சட்டவிரோதமாகவும் கொடுமையானதாகவும் விவரிக்கின்றது. தீர்மானத்தில் நிவாரணப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகளை வேண்டுமென்றே தடுப்பதன் மூலம் காசா பகுதி மக்களின் உயிர் வாழ்விற்கு அவசியமான தேவைகள் பறிக்கப்படக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. Israel ஆக்கிரமிப்பு சக்தியாக காசா மீது மேற்கொண்ட முற்றுகையை உடனடியாக நிறைவு செய்ய வேண்டும் என தீர்மானம் வலியுறுத்துகின்றது. அதேபோல் அனைத்து எல்லைச்சாவடிகளும் திறக்கப்பட வேண்டும் என்றும் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிகள் விரைவாகவும் போதிய அளவிலும் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டிய கடமை Israel உக்கு உண்டு என்றும் குறிப்பிட்டுள்ளது. இத்தீர்மானத்திற்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் ஆதரவாக வாக்களித்துள்ளன. பன்னிரண்டு நாடுகள் எதிராகவும் பத்தொன்பது நாடுகள் வாக்களிக்காமல் இருந்தன. எதிராக வாக்களித்த நாடுகள் Israel, America, Argentina, Fiji, Hungary, Micronesia, Nauru, Palau, Papua New Guinea, Paraguay, Tonga மற்றும் துவாலு. இவை தவிர பத்தொன்பது நாடுகள் வாக்களிக்காமல் விலகின. இத்தீர்மானத்தின் மூலம் காசா மக்களுக்கு உடனடி உதவிகளை வழங்குவதற்கான சர்வதேச சட்டப்பூர்வ கடமையை மீறாமல் அனைத்து ஐநா உறுப்பு நாடுகளும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது பிராந்திய அமைதியை நிலைநிறுத்தும் முயற்சிகளுக்கு பெரிய மைய குரலாக கருதப்படுகின்றது. தென்கொரிய பொருளாதாரம் அமெரிக்காவின் வரி விதிப்பும் உள்நாட்டு தேவைகளின் தாமதமான மீட்சியும் காரணமாக கீழ்நோக்கிய அழுத்தத்தை எதிர்கொள்கின்றது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஏற்பட்ட மோசமான வெளிப்புற நிலைமைகள் காரணமாக ஏற்றுமதி மெதுவாகி நுகர்வு மற்றும் கட்டுமான முதலீடுகளில் தாமதமான மீட்சி காணப்படுகின்றது. மே மாதத்தில் ஏற்றுமதிகள் ஒன்று தசம் மூன்று வீதம் குறைந்தன. ஆனால் தினசரி சராசரி ஏற்றுமதி ஒன்று தசம் பூஜ்ஜியம் வீதம் அதிகரித்தது.
தனியார் நுகர்வை பிரதிபலிக்கும் சில்லறை விற்பனை ஏப்ரல் மாதத்தில் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடும்போது பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீதம் குறைந்துள்ளது. மே மாதத்தில் வேலைகளின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் வேலையின்மை விகிதம் பூஜ்ஜியம் தசம் இரண்டு வீதம் குறைந்து இரண்டு தசம் எட்டு வீதமாக அதிகரித்துள்ளது. மேலும் நுகர்வோர் விலைகள் ஆண்டு அடிப்படையில் மே மாதத்தில் ஒன்று தசம் ஒன்பது வீதம் உயர்ந்தன. இது ஏப்ரல் மாதத்தில் இரண்டு தசம் ஒரு வீதம் அதிகரிப்பை விட மெதுவாக இருந்தது. இந்த நிலைகள் அரசியல் குழப்பங்களுக்கு வரி விதிப்பின் தாக்கமும் பொருளாதார வளர்ச்சியில் தடையாக அமைந்துள்ளன. நேற்றைய தினம் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த பயணியொருவர் உயிர் பிழைத்துள்ளார் என அகமதாபாத் காவல் ஆணையர் மாலிக் தெரிவித்துள்ளார். இவர் பிரிட்டன் குடியுரிமை கொண்ட இந்தியரான ரமேஷ் விஸ்வாஷ் குமார் என தெரிவிக்கப்படுகின்றது. அகமதாபாத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இவர் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றார். விமானத்தின் பதினொன்று இருக்கையில் பயணித்த இவர் விமானத்தின் அவசரகால வழி மூலம் கீழே குதித்து காயங்களுடன் உயிர் தப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் உயிர் பிழைத்து வீதியில் நடந்து செல்லும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளன. அதேபோல் இன்னொரு பெண் லண்டனுக்கு செல்லவிருந்த நிலையில் அந்த விமானத்தை மிஸ் செய்த காரணத்தால் உயிர் பிழைத்துள்ளார். ஏர் இந்தியா விமானம் ஏ ஐ நூற்றி எழுபத்தி ஒன்றில் ஏற வேண்டியிருந்த பூமி சௌஹான் என்ற பெண் பத்து நிமிடங்கள் தாமதமாக வந்ததால் உயிர் தப்பியுள்ளார். விபத்திலிருந்து தப்பிய பூமி சௌஹான் தான் கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பதாகவும் கணபதி பாப்பாவை தன்னை காப்பாற்றியுள்ளதாகவும் தெரிவித்தார். விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியதாகவும் அங்கே கணபதி ஊர்வலம் ஒன்று நடந்தது. அதனால் விமான நிலையத்திற்கு நேரத்திற்கு செல்ல முடியவில்லை. அதன் காரணமாக விமானத்தை தவறவிட்டதாகவும் கூறினார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு இந்தியாவிற்கு வந்திருந்த லண்டனை சேர்ந்த பூமி சௌஹான் தனியாக இங்கிலாந்திற்கு திரும்ப திட்டமிட்டிருந்தார். விபத்து நடந்த செய்தியை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போன அவர் உடல் நடுங்குவதாகவும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை என்றும் கூறினார். மேலும் நடந்த சம்பவங்களை கேட்ட பிறகு தன்னுடைய மனம் வெறுமையாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.